T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
இப்போ அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் ஏற்பட்ட முரண்பாட்டை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஜின்னா அம்பேத்கர் பெரியார் சந்திப்பின் போது அதில் போக இருந்த அண்ணாதுரை கழட்டி விடப்பட்டார். ஏன்னா இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியார் வந்து அண்ணாவோட நம்பிக்கையின்மையை வந்து அப்பப்போ வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தார், அண்ணா மேலே இருந்த நம்பிக்கையை. அதே போல் பெரியாருக்கு மாற்றாக நீதி கட்சி தலைவராக வேறொருவரை கொண்டு வருவதற்கும் அண்ணா முயற்சி செய்தார்ங்கிற கோபம் பெரியாருக்கு இருந்தது. ஒரு வழியாக அண்ணாவை பயன்படுத்தி கொண்டு தொண்டர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் செல்வாக்கு படைத்த அண்ணாதுரையை பயன்படுத்தி கொண்டு சேலம் மாநாட்டிலே அந்த திராவிட நாடு திராவிடர் கோரிக்கையையும் திராவிடர் கழகம் என்ற பெயர் மாற்றத்தையும் கொண்டு வந்தார். அதை கொண்டு வருவதன் மூலமாக இவருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய நீதி கட்சி தலைவர்களை எல்லாம் கியாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, ராமச்சந்திர ரெட்டி போன்ற பல தலைவர்களை வந்து வெளியேற்றினார். இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் நாற்பத்தி நாலுக்கு பிறகு நடந்த சம்பவங்களை நீங்கள் தொகுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு எதிராக பெரியார் நகர்த்திய காயின்னா பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வந்து ஒரு திராவிட இயக்க கவிஞராக அறியப்பட்ட ஒரு கவிஞர். அவருடைய பாடல்கள் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் வந்து உச்சரிக்கப்பட்டுச்சு. அந்த பாடல்லாம் எப்பக்கம் கூட்டி வரும் இந்தி அப்படிங்கிற பா இந்தியை வந்து கடுமையாக சாடி பாடின பாடல்கள்லாம் பாடியிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு வந்து அன்றைக்கு வந்து தலைவராக இது பா பாடலாசிரியராக இருந்தவர் நாமக்கல் கவிஞர். அவருடைய பாடல்கள் வந்து தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா, அந்த மாதிரி காலத்தில் வந்து தேசபக்தி பாடல்லாம் எழுதினவர். அவரை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து பாராட்டு கூட்டம் நடந்தது. பத்தாயிரம் ரூபாய் பணமளிப்பு கொடுத்து காங்கிரஸ் கட்சிக்கான ஒரு கவிஞர் அவரை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி கொடுக்குது. அதை அதை பார்த்த அண்ணாதுரை வந்து நமக்குடைய திராவிட இயக்க கவிஞர் பாரதிதாசன் இருக்கிறாரு, அவருக்கும் நம்ம பாராட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி பெரியாரை வந்து சந்திக்கிறார். பெரியார் வந்து சேர்க்கும் போது யார் பாரதிதாசனுக்கானா என்ன நாலு பாட்டு பாடினா அவனெல்லாம் புலவன் ஆயிடுவானா? இது பெரியார் அப்படியே சொன்னது. இது கியாபி விஸ்வநாதன் உட்பட பலரும் பதிவு பண்ணியிருக்காங்க. எதுக்கே வேற வேலை வெட்டி இருந்தா பாருங்க, கவிஞர்லாம் இப்போ தூக்கி வச்சு ஆடுவீங்க, அப்புறம் தலைக்கு மேலே அவன் போயிடுவாங்க, உனக்கு எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து அண்ணாதுரையை வந்து கழட்டி விட்டுறாரு. ஆனால் அண்ணாதுரை வந்து பெரியார் சொல்லை மீறி நிதி திரட்டும் வேலையில் வந்து ஈடுபடுறாரு. பல ஊர்களுக்கு போய் நிதி திரட்டுறாரு. அதில் அண்ணாவுக்கும் பாரதிதாசனுக்கும் பல பிரச்சனைகள் இருக்காது, தனி விஷயம். ஆனாலும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா நிதி கொடுத்து பெரிய பாராட்டு கூட்டம் பொற்களி கொடுக்குறாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து தலைவர் வந்து நாவலர் சோமசுந்தர பாரதியார் தான். மபொசி தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தலைவர்களும் அண்ணா வந்து அழைச்சி செய்யார். அண்ணாட்ட வந்து ஒரு ஜனநாயகத்தன்மை உண்டு.
அதுக்கு ஈவேராவை அழைச்சாருங்களா?
அற ஈவேரா வந்து வரல, ஈவேரா வரல, நிதிதாரின்னு சொன்னார்.
ஈவேராவையும் அழைச்சார். ஆ
சரி நடத்திட்டு போங்க உங்க விருப்பம் அப்படின்னு ஒதுங்கிக்கிட்டாரே தவிர அது அந்த வரவு செலவு ப பட்டியல பார்த்தா பெரியாரோட பேர் இருக்கிற மாதிரி இல்லை. அதில் பெரியார் அந்த வரல தலைமை வாங்கியிருக்கணும், திராவிட இயக்க கவிஞர் வந்து தலைமை வாங்கியிருக்கணும். இவர் பெரியார் வரல.
ம்
அதில் அண்ணா மேலே அது அது ஒரு முதல் புள்ளி அவங்களுக்கு. ரெண்டாவது
தன்னந்தனியா அவரே போய் இருபத்தையாயிரம் செய்து ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி பாராட்டியிருக்காரு.
ஆமாம் கொடுக்குறாரு. பாரதிதாசனுக்கு வந்து கொடுக்கும்போது பெரியாருக்கு வந்து சொன்ன இயல்பா என்ன உள்ளுணர்வு புலவர் என்றாலே
ஆகாது.
அவருடைய பொறுத்த வரைக்கும் என்னன்னா புழுகர்கள் பாரு, புலவன்னா புழுகர்கள், பொய் சொல்லியல்
ம். கல்வி கல்வி கற்றவன் பிடிக்காதவருக்கு.
பிடிக்காது இயல்பா. நீ சொன்ன மாதிரி அப்படி இருக்கணும். ஏன்னா பாரதிதாசன் தமிழை வேற போந்துடுறாருல்ல.
ஆனா அவர் தான் கல்விக்கினுடைய தந்தைன்றாங்க.
யாரு பெரியாரு? அவரு கல்வி வந்து பிரிட்டிஷ்காரன் கொடுத்தேன், அவர் என்ன அப்படி கல்விக்கு தந்தையாக முடியும் அன்னைக்கு? அதனால இவங்களால சொல்லிக்கிறதா. அப்ப பாரதிதாசனுக்கே அவ்வளவு அவமானம் ஏற்பட்டிருக்கு அந்த காலத்துல. அண்ணாதுரையும் அப்ப சிறப்பா செஞ்சிடறாரு. அது ரெண்டாவது அடுத்த கட்ட ரெண்டாவது முரண்பாடு என்ன பண்ணா கருப்பு சட்டை போடுவது பற்றியான முரண்பாடு. ஏன்னா பெரியாரை பொறுத்த வரைக்கும் கருப்பு சட்டை இப்ப தொண்டர் படைன்னு ஒன்று உருவாக்குறாரு. அதுக்கு தலைவராக வந்து தன்னுடைய அண்ணன் மகன் ஈவிகே சம்பத்தை வந்து போடுறாரு. பல கூட்டங்களில் வந்து ஏன்னா அந்த அவங்க ஒவ்வொரு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. எப்படி இந்த ரெட் கிராஸ் அமைப்பு வந்து எப்படி காயம்பட்டவர்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இந்த வெள்ளை உடை உடுத்தி செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தொண்டர் படை நமக்கு அமைக்கணும்னு சொல்லி தான் அதை பேசி அதை ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஈவேரா என்ன பண்றாரு, எல்லா பேரும் கருப்பு சட்டை போடணுங்கிற முடிவுக்கு வராரு. இதை வந்து அண்ணாதுரை வந்து ஒரு மாநாட்டில் வந்து தலைமை தாங்கும் போது கருப்பு சட்டை போடாமல் வந்துட்டாரு. பெரியார் வந்து குள்ள பையன் சட்டை போடாமல் வந்துட்டான்னு சொல்லி வந்து விடுறாரு. சம்பத்தையும் சேர்த்து குள்ள பையன் அவங்க கிட்டதும் பத்தாது தம்பியும் கெடுத்து வச்சிருக்கான், தம்பினா ஈவிகே சந்த சம்பத்தை சொல்றாரு, அவனையும் கெடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஆனா அண்ணா என்ன சொல்றாருன்னா கருப்பு சட்டைக்கு என்ன சொல்றாருன்னா, தலைவர் வந்து தொண்டர் படைக்கு மட்டும்தான் மொதல் அறிவிச்சார், அதனால உன்னை தலைவராக போட்டாரு. கூட்டங்கள் நடத்தும் போது மாநாடு நடத்தும் போது தொண்டர் படை வந்து வழிநடத்தி முன்னே வந்து சொல்லும், அதை பார்ப்பதற்கு நல்லா இருக்கும். ஆனால் நம்ம ஊர்களில் வேலை செய்கிறோம், கிராமங்களில் வேலை செய்கிறோம், கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தன் வேலை செய்யும்போது நம்ம தாக்க வருவாங்க. இன்னொன்று கருப்பு சட்டையை போட்டு ஒருத்தன் தண்ணி அடிக்க போகிறேன், ஒருத்தன் வந்து மாது வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கும்போது அந்த பேர் கருப்பு சட்டை போட்டவங்க மேலே குற்றச்சாட்டு வரும், அதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு. ஆனால் அண்ணாவுக்கு ஒரு ஐடியாலஜி உண்டு, என்னன்னா கருப்பு சட்டை மேலே நாஜிகளோட சின்ன அது கருப்பு சட்டை, அதனால் அதை போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து அண்ணாவுக்கு உண்டு, போடவே இல்லை. ஆனால் பெரியார் அண்ணாதுரைக்காக ஒரு மாநாடு நடத்துறாரு. என்ன மாநாடு? கருப்பு சட்டை மாநாடு மதுரையில் நடத்துறாரு. இவங்க ஓரம் கட்டுறதுக்கு என்னெல்லாம் செய்யணும்ல. ஆனா அண்ணா ஆனா வெளியில சொல்ல மாட்டாரு. நான் எதுக்குன்னா அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் முரண்பாடு வரும்போது அந்த கருப்பு சட்டை மாநாடு நடக்குது. உண்மையிலே அவர் கருப்பு சட்டையை உயர்த்தி கொள்கை வழியில நடத்தியிருந்தா அது வேற விஷயம். மதுரையில நடத்தும் போது அன்றைக்கு வந்து இவங்க சாமியெல்லாம் திட்டிவிட்டாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் ரவுடிகளை வச்சு பந்தலுக்கு தீ வச்சிடுறாங்க மதுரையில. அப்ப பந்தல்லாம் எரிஞ்சு போகுது. ஆனா அண்ணாதுரை வருவார் இந்த மாநாட்டுக்கு வரு பார்க்கும்போது அண்ணாதுரை வரல. திருச்சி வரைக்கும் வந்தவர் தஞ்சாவூர் ஓடி போயிடுறாரு.
ஓ.
ஓடி போயிடுறாரு. இங்க பார்த்தா காங்கிரஸ்காரங்களுக்கு இவங்களுக்கு மல்லுக்கட்டு, அவங்க ரவுடிகளை எடுத்து இவங்க அடிக்கிறாங்க, அவங்க பதிலுக்கு பதில் அடிக்கிறாங்க. ஒரு வழியா மாநாட்டை வந்து நடத்தி முடிக்கிறாங்க. ஈவிகே சம்பத்து போய் அண்ணாதுரையை போய் சந்திக்கிறாரு. என்னங்க இந்த மாநாட்டுக்கு தலைவர் எதிர்பார்த்தாரு, நீங்க பேசாம வராம இருந்துட்டீங்க, அதுவா சம்பத்து எனக்கு காலில் அடிபட்டு போச்சு, வீக்கமாகி போச்சு, நான் தஞ்சாவூர் போயிட்டேன் அப்படின்னாரு. ஏன்னா இயல்பா வந்து பெரியாருக்கு என்னன்னா சம்பத்து வந்து அண்ணாவோட இருக்கிறது பிடிக்காது.
ஓ.
ஆனா அண்ணாவும் அண்ணா வந்து மூத்தவர் சம்பத்துக்கு, சம்பத்து வந்து இளையவர். பெரியாரோட என்ன என்னன்னா சம்பத்து நல்லா படிச்சு பெரியாளா வரணும், நல்ல வேலை வாய்க்கு போ வரணும், இந்த அரசியல் ஈடுபடக்கூடாது அப்படின்னு பெரியாரோட எண்ணம். ஆனா அண்ணா விடல, சம்பத்தை எங்க வேணாலும் கூட்டிட்டு போவார். இரவானா படங்களுக்கு திரைப்படங்களுக்கு கூட்டி போறது, கல்லூரிகளுக்கு போறது, அங்க போய் இளைஞர்களை போய் திரட்டுறது, கல்லூரிகளில் போய் திமுக திராவிட கழக கொடியை கட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் இது போன்ற நாடகங்கள்ல வந்து சம்பத்தே நடிப்பாராம். பெரியார் ஒரு தடவை பார்த்து யாரு சம்பத் மாதிரி இருக்கானே நாடகத்துல வேஷத்தை கலைக்க வேஷத்தை கலைச்ச பிறகு தான் பார்த்தாங்க, இவன் சம்பத்தாவே சிவாஜி இந்து சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்ய நாடகத்தை அடிக்கும் போது. ஆனால் தனிப்பட்ட முறையில் வைவாரா, இவன் ஏன் இந்த அண்ணாதுரை தேவையில்லாமல் கூட்டிட்டு தீர்றாரு வைக்கிறாரு அப்படின்னு ஒரு உள்ளூரா அவருக்கு வந்து ஒரு கோபம் வந்து அண்ணாதுரை மேல. இது சம்பத்தை வந்து ஆதரிக்கிறனால, அது சம்பத்து உண்மையிலே உணர்வுபூர்வமாக வராப்புல, அவர் நல்லா ஒரு பேச்சாளர், எழுத்தாளர். அது அண்ணாதுரை வந்து அவருடைய ஆற்றலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் பெரியாருக்கு பிடிக்கல. பெரியார் இன்னொரு இது பண்றாரு என்னன்னா, கட்சி மேல ஏற்கனவே வந்து அண்ணாதுரை மேல ஒரு நம்பிக்கையின்மை பெரியாருக்கு இருக்கு. ஏன்னா இவர் முன்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்கு, நம்ம முன்னாடி யாரும் வரமாட்டேங்கிறான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலே அணுகிறாரு. சரி, இவன் அடுத்த தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நம்ம எல்லாம் ஓரம் கட்டிடுவான் அப்படிங்கிற பயம் வந்து அண்ணாதுரைக்கு பெரியாருக்கு இருக்கு. அப்படிங்கும்போது என்ன முடிவு பண்றாருன்னா, தன்னுடைய சொந்த தங்கை கண்ணம்மாள், அந்த அம்மா வந்து ஒரு விதவை, அந்த விதவைக்கு ஒரு மகன் இருக்கு எஸ் ஆர் காந்தின்னு சொல்லி. அந்த காந்திக்கு வந்து சம்பத்தை கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு விரும்புறார். அந்த கல்யாணம் முடிச்சு வைப்பதன் மூலமாக ஒரு ஒரே கல்ல ரெண்டு மாங்காம்பாங்களா, அந்த மாதிரி தங்கச்சி மகளுக்கு கட்டி கொடுப்போம், சொத்து பூராம தான் குடும்பத்துக்கு வந்துடும். ரெண்டாவது, கட்சி தலைமை பொறுப்பை அண்ணாவுக்கு பதிலாக சம்பத்திடம் ஒப்படைப்பது. அவருடைய திட்டமே அதுதான். அண்ணாவை காலி பண்றதுக்கு பெரியார் எடுத்த நிலைங்கிறது இதுதான். அண்ணாவை வந்து கட்சி தலைவர் ஆக்கிடுவோம், அப்ப சொத்து நமக்கு பாதுகாப்பா இருக்கும்.
இவரு சம்ப சம்பத்தை
சம்பத்தை தப்பா சொல்லிட்டேன், சம்பத்தை த கட்சிக்கு தலைவர் ஆக்கி விட்டால் கட்சிக்கு தலைவரும் அவர் தான், சொத்துக்கு தலைவரும் அவர் தான். அப்ப சொத்தை வந்து யாரும் வந்து எடுத்துட்டு போயிட முடியாது அப்படின்னு பெரியார் வந்து கருதுறாரு. இப்ப என்ன ஒரு சிக்கல்னா, சம்பத் வந்து பெரியார் பேச்சா கேட்கிறவரா கிடையாது. ஏன்னா இவங்க கூட்டங்களுக்கு போவாங்கல்ல, கூட்டங்களுக்கு போகும்போது தான் அந்த இந்த பக்கம் நினைக்கிறேன், வேலூர் பக்கம் நினைக்கிறேன், அந்த தான் அந்த சாமி நாயுடு பொண்ணு, அவர் நீதி கட்சியில இருந்தவர் ஒருத்தர், அவரோட பொண்ணு தான் சுலோசனா சம்பத்து. அங்க போய் கூட்டங்களுக்கு போய் கலந்துக்கிட்டு இரவுல போய் வீட்டுல தங்குறது வைக்கிறதுக்கும் போது ரெண்டு பேரும் விரும்பிடுறாங்க, ஈவி கே சம்பத்தும் சுலோசனா சம்பத்தும். விரும்பினோடனே அண்ணா அண்ணாதுரைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா, சரி ஏதோ காதலிச்சிட்டான்னு சரி, ரெண்டு பேரும் ஒரே ஜாதி தான், ஆனாலும் ஒரு காதல் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான். இது பெரியாருக்கு போய் சேர்ந்துருது. உடனே பெரியாருக்கு கோவம் வந்துருது. இந்த அண்ணாதுரை போய் போய் கூட்டி போய் ஒரு ஊரா நாடகம் கூட்டி போய் வீட்டில் தங்க வச்சு சுலோசனா சம்பத்தை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறானே, என் தங்கச்சி மகளை கல்யாணம் திருமணம் பண்ணி வைக்கலாம் இருந்தேன், இது பண்ணிட்டான்னு சொல்லி கடுமையான சண்டை. அண்ணாதுரை கூட ரொம்ப நாளாக பேசலையா. அப்புறம் அண்ணாதுரையை போய் பேசி, இல்லைங்க நீங்கள் இந்த திருமணத்துக்கு நீங்கள் ஆதரிச்சு தான் ஆகணும்னு சொல்லி ஒரு சமாதானம் பேசி பெரியாரை கூட்டிட்டு வந்து அந்த திருமணமே நடக்குது. சுலோசனா சம்பத், ஈவி கே சம்பத் திருமணம். இது ரெண்டாவது நான் சொல்லக்கூடிய முதல் முரண்பாடு பாரதிதாசன், ரெண்டாவது முரண்பாடு க கருப்பு சட்டை அணிதல், மூணாவது முரண்பாடு சம்பத்து. மூணாவது நாலாவது வகையான ஒரு முரண்பாடு என்ன முரண்பாடுன்னா, இன்ப இப்போ சுதந்திர தினம் அறிவிச்சிடுறாங்க. அறிவிக்கும் போது பெரியார் என்ன சொல்றாருன்னா, இது துக்க தினம், மேடவருங்கிறார். அதாவது பிரிட்டிஷாரிடமிருந்து வட இந்திய பணியாளர்களிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்படுகிறது, ஒப்படைக்கப்பட்ட நாள்னு அறிவிச்சிடாரு. ஆனா இவர் அண்ணா என்ன சொல்றாரு, நாற்பத்தி நாலாம் ஆண்டு மாநாட்டுப்படி நம்மளை பூரா வைறாங்க, பிரிட்டிஷாரோட கால்வருடிய கா சூனிக்கியன்னு வைறாங்க. அப்போ போய் இப்போ போய்கிட்டு நீங்க போய் அதை அறிவிச்சிங்கன்னா மேலும் வந்து நமக்கு எதிர்ப்பு உருவாகும், அப்படி சொல்லக்கூடாது. நான் வந்து பிரிட்டிஷ் ஆதிக்கத்திலிருந்து இன்னைக்கு நான் விடுபட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டு நம்ம திராவிட நாடு கோரிக்கையும் ரெண்டாவதா வச்சுக்கணும், எடுத்தோன்னு அப்படி சொல்லக்கூடாது அண்ணா சொல்லிதான். அப்புறம் இன்ப நாள் இது, இனிய நாள் இது, சுதந்திர தினத்தை நான் வரவேற்கிறேன்னு சொல்லும் போது அங்க ரெண்டாவது நான்காவது முரண் வந்துருது.
நான்காவது முரண் இது. ஆ, ஆ.
அதாவது நான்காவது முரண், நீ சொன்ன மாதிரி நான்காவது முரண் சுதந்திர தினத்துல வந்து ஒரு நான்காவது முரண் வந்துருது.
ம். ம்.
இப்ப அடுத்த கட்டமாக ஒரு ஐந்தாவது முரண் என்ன முரண்னா, மணியம்மையோட திருமணம் வருது.
திருமணம். ஆ.
ஏன் வருதுன்னா, இவங்க வந்து அடுத்த கட்ட தலைவர்கள். அது கட்சி இது பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து ஒரு இளைஞராக இருந்தாலும் கூட மூத்த தலைவர்கள் இருக்காங்க. ஆனைமுத்து இருக்கிறாரு, திருவாரூர் தங்கராசு இருக்கிறாரு, நாத்திக ராமசாமி இருக்கிறாரு போன்ற பெரியாருக்கு அடுத்த கட்ட தலைவர்கள். அதே போல ராம அரங்கண்ணல் இருக்கிறாரு, பல அதே மாதிரி இவர் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி இருக்கிறாரு. நல்ல ஒரு அந்த ஆற்றல் மிக்க த தலைவர்கள்.
ஆற்றல் மிக்க தலைவர்கள்.
தளபதி இப்போ பட்டுக்கோட்டை அழகிரி தான் சொல்லுவாங்க. அவர் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் முப்பத்தி எட்டுல நடக்கும்போது திருச்சியிலிருந்து நடைபயணம் போனவர்.
ஓ.
அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலான ஆள். அதாவது பட்டுக்கோட்டை அழகிரியில பெரியாருக்கு பிடிக்காது. அவர் சென்னைக்கு வந்து பணம் இருக்காது, காசு கேட்கும்போது அதெல்லாம் தர முடியாது போறான்னு அண்ணாதுரை தான் காசு கொடுத்து கொடுத்து விடுவாராம் அப்படிலாம் சொல்லுவாங்க அவரை பத்தி, பட்டுக்கோட்டை அழகிரி சாமியை பத்தி சொல்லும் போது. அதனால பெரியார் வந்து என்னன்னா இப்படிப்பட்ட ஆற்றல்லாம் விட்டுவிட்டு திடீர்னு ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, இந்த முரண்பாட்டை தீர்த்து வைக்கணும்ல, ஈரோட்ல சமரசம் பண்ணி வைக்கிறாங்க.
ஆமா.
இப்ப நான் ஏற்கனவே மதுரை மாநாட்டுல அவர் கலந்துக்கல, தூத்துக்குடியில ஒரு மாநாடு நடத்துறாங்க, அங்கேயும் அண்ணாதுரை போல. தூத்துக்குடியில நிருபர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. என்னடா அண்ணாதுரை, ஏன்னா அண்ணாதுரை வந்து இளைஞர் ஒரு பேச்சா கேட்கணும், ஒரு இளைஞர் கூட்டம் உட்காந்துருக்காங்க. அந்த மாநாட்டுல கேட்கிறாங்க, என்னங்க அண்ணாதுரை வரல, அவர் உடனே பெரியாரு கோவம் வந்துருச்சா, நான் என்ன இசை கச்சேரி சுப்புலட்சுமி ஜெ பாட்டு கச்சேரி நடக்கிறேன், இசை மேதை சுப்புலட்சுமி ஜெ பாட்டு கச்சேரி நடத்துறேன், தப்பா எம் எஸ் சுப்புலட்சுமி பாட்டு கச்சேரி நடத்துறேன் வந்து கேட்குறீங்க, போங்க வருவாரியா அப்படின்னு வந்து விட்டுறாரா.
எம் எஸ் சுப்புலட்சுமி.
ஆனா அந்த மாநாட்டுக்கும் பெரிய பெரியார் எதிர்பார்த்து வரல, அண்ணாதுரை வரல.
அண்ணா அண்ணா அண்ணாதுரை வரல.
அப்புறம் பார்த்தா ஈரோட்டில் ஒரு மாநாடு நடத்துறாங்க. அப்ப உள்ள கட்சிக்காரங்க எல்லாம் பேசுறாங்க, இந்த முரண்பாடு வந்து வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அவர் நடத்தின திராவிட நாடு இதில் வந்து கேள்வி இவரா கேள்வி வடிவம் கொடுப்பார் கருணாநிதி மாதிரி அண்ணாதுரையை, நீங்க திராவிட கழகத்தில் இருக்கிறீர்களா இல்லையான்னு ஒரு கேள்வி இவரா போட்டுக்கிட்டு நான் சற்று இப்போ ஒதுங்கி இருக்கிறேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டாரு. இந்த செய்தி தீயா பரவிருச்சு. உன்னை கட்சிக்காரங்களுக்கு ஒரே குழப்பம், என்னடா கேள்வி இப்படி சொல்லிட்டாரு, சமரசம் பண்ணு உட்காந்து பேசுறாங்க. சரி, ஈரோட்டில் ஒரு மாநாடு நடத்துவான், திருவிக்கா கூப்பிடுவோம், அவர் வரட்டும், பல தலைவர்களை கூப்பிடுவோம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணம் அண்ணாவும் பெரியார் ராசி ஆகிட்டாருங்கிறக்காக என்ன பண்ணணும்னா ஒரு குதிரை வண்டியில வந்து எப்போதுமே பெரியார் தான் குதிரை வண்டியில வருவார். வித்தியா எல்லா மாட்டிலும் அவர் தான் வருவார். வித்தியாசம் ஈரோட்டு மாட்டில் அண்ணாதுரை உட்கார வைப்போம்னு குதிரை வண்டியில அண்ணாதுரையை உட்கார வைக்கிறார். ஐயோ அண்ணாதுரை சொல்றாரு, ஐயோ தலைவர் இருக்கிற இடத்துல நான் இருக்கிறதா, நான் இறங்கிறேன்னாரா. அவர் பெரியார் சொன்னாரா, தலைவர் நீங்க இருங்க, அவசியம் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு இப்ப பெரியார் வந்து நடந்தே வந்தார். எப்போதுமே வந்து கழுத்துல தான் துண்டு போடுவாராம் பெரியார். அந்த மாநாட்டில் மட்டும் அந்த பேரணி ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கு. அந்த குதிரை வண்டியில வந்து அண்ணாதுரை உட்காந்துட்டு வர முன்னாடி வந்து ஒரு இளைஞர் போல நடந்துட்டு வந்தா அவங்க வர்ணிப்பாங்க, இளைஞர் போல துண்டை வந்து இடுப்புல கட்டி அப்படியே வீர்நடை போட்டு வந்தாரும்பாங்க. அப்ப மாநாடு நடக்குது. மாநாடு தொடங்கும் போது அண்ணா பேசுறாரு, பெரியார் பேசுறாரு. அப்ப பெரியார் பேசும்போது என்ன சொல்றாரு, இத்தனை வருஷமா நான் வந்து கட்சிக்காக உழைச்சிட்டேன், எனக்கு வயசாகிட்டு இருக்கு, மனசு இடம் கொடுத்தாலும் உடல் ஒத்துழைக்க மறுக்குது, அடுத்த தலைவராக நான் அண்ணாதுரை வருவதை வந்து மனம் வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாநாட்டிலே அறிவிச்சுட்டு கடைசியா என்ன சொல்றாருன்னா, பெட்டி சாவி ஏண்டதான் இருக்கு அப்படிங்கிறார் பெரியார்.
ஓ
எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறார். உடனே இவர் அண்ணாதுரை அதுக்கு மேல அவர் ஐயா வந்து பெட்டி சாவியை வாங்கிக்கன்னு சொன்னாரு, பெட்டி சாவி கொடுத்தனால நான் அந்த பெட்டி சாவியை தவறா பயன்படுத்திடுவோம்னு நீங்க நினைக்க வேணாம், நான் இயக்கத்துக்காக சரியான முறையில் பயன்படுத்தேன், பெரியார் ஆலோசனைகள் தான் நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாநாடுல பேசுகிறார்.
ஓ
அப்ப த தந்தையும் தனையும் சேர்ந்துட்டாங்கன்னு ஒரே மாநாட்டுல மகிழ்ச்சி அது நடக்குது. திருவிக்கா தான் அந்த திராவிட நாடு இதெல்லாம் படமெல்லாம் திறந்து வைக்கிறார். அது ஒரு பக்கம். முடிச்ச பிறகு சரி பெட்டிச்சாவி போகவே இல்லை இந்த மாநாட்டுக்கு பிறகு. நீ பார்க்க கட்சிக்காரர்கள் இல்லையா அறிவிச்சாரு உடனே காணா அப்படின்னு சொல்லிட்டு குடந்தையில ஒரு மாநாடு நடக்குது. அதுக்கு முன்னாடி என்னன்னா ஜிடி நாயுடு போய் கழகத்தவர் போய் பார்க்குறாங்க. ஐயா பெட்டிச்சாவி வந்து போல, நீங்க வாங்க மாநாட்டுக்கு, நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி ஜிடி நாயுடு கூப்பிடுறாங்க. அந்த மாநாடு ஏவிபி ஆசைத்தம்பி தலைமையில நடக்குது. அப்ப அந்த மா மாநாட்டில் ஜிடி நாயுடு பேசுறாரு, பெரியார் வந்து வாக்குறுதி கொடுத்தபடி பெட்டிச்சாவியை வந்து அண்ணாதுரையிடம் ஒப்படைத்திருக்க வேண்டும், ஏன் ஒப்படைக்கவில்லை என்பது எனக்கு புரியவில்லை அப்படின்னு ஜிடி நாயுடு கேட்டாரு.
கேட்டுட்டாங்க.
இது ஒரு
அதுக்கு பதில் சொன்னாரா ஈவரா?
யாரு ஈவர பதிலே சொல்லல. அவரு ஒண்ணு நான் நீ யோக்கியனா இருந்தா என்ன பண்ணணும், ஈரோட்டு மாநாட்டுல பெட்டிச்சாவி கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, கொடுக்கல.
ஆமா.
அப்ப அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு எல்லாம் பேசினாலாம், பெட்டிச்சாவி எங்க இருக்க போகுது, மீரான் சாஹிப் தெருல தான் இருக்க போகுது அப்படின்னாரு. மீரான் சாஹிப் தெரு யாரு இருக்கா? மணியம்மை இருக்கிற பகுதி சென்னையில மீரான் சாஹிப் தெருன்னு சொல்லுவாங்களா.
ஓ
ஏ மீரான் சாஹிப் தெரு வந்துருச்சியாம்பாங்களா மணியம்மை வந்தாவே அப்படித்தான் சொல்லுவாங்களா.
பெட்டிச்சாவி அங்க போனா கண்டுபிடிச்சு எடுத்துடலாம், மீனாட்சி சாமி தெருலாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா. அப்ப பெரியார் வந்து அந்த மாநாட்டுக்கு பிறகு பேசின மாதிரி நடக்கல. ஜிடி நாயுடு வேண்டுகோள் கொடுத்தும் அது மாதிரி சாவியை ஒப்படைக்கல. திடீர் ஒரு நாள் என்னன்னா, விடுதலை பத்திரிகை ஆபீஸ்ல வந்து ஆளுங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ராம அரங்கண்ணல் தான் அந்த பத்திரிகையில ஆசிரியர்கள் பொறுப்புல இருக்கிறார். என் வி நடராஜன் போன்ற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப வந்து பெரியாருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார், பேர் எனக்கு மறந்து போச்சு. அவர் தான் அந்த வரவு செலவு கணக்கில் பார்க்குறவர். அந்த நோட்டெல்லாம் கொண்டு வந்து விடுதலை அச்சத்தில் வைக்கும்போது அரங்கண்ணல் எல்லாருமே ஈவிக்கு சம்பத்து எல்லாம் இருக்கும்போது சொல்லிட்டார், ஐயோ அந்த கிழட்டு பையில பாத்தீங்களாங்க, என்னையா சொன்னீங்க கிழட்டு பையில, இவனுக்கு திருமண ஆசை வந்துருச்சுயா, கல்யாணம் பண்றதுக்கா, என்ன சொன்னீங்க கல்யாண ஆசை வந்துருச்சுன்னு இவங்க கேட்குறாங்க.
ஓ
அதான் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்காங்க, இருபத்தாறு வயசு மணியம்மைக்கும் எழுபத்தி ரெண்டு வயசு ஈவே ராமசாமிக்கு கல்யாணம்னு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க அப்படின்னா என்னையா அது, என்ன சொல்றது உண்மைதானே? உண்மைதாங்க, அது பெரியார் வந்து அதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ஒரே குழப்பமா போச்சு. என்னடா அப்படின்னு அண்ணா அண்ணா துறைட்ட பேசுறாங்க. நம்ம வந்து என்ன பெரியாரை கண்டிச்சு தீர்மானம் போடுவோமான்னு கேட்கறாங்க. இப்போதைக்கு வேணாம், நம்ம ஒரு கோரிக்கை ஒன்று விடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் கையெழுத்து போட்டு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. ஐயா அந்த திருமணம் என்பது பொருந்தா திருமணம், நீங்க வந்து திருமணம் பண்றதை வந்து கைவிடணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அந்த பொதுக்குழுல முப்ப இருபத்தாறு பேரும் என்னமோ இருக்கிறாங்க. அதிகப்படியான பேர் வந்து கல்யாணத்துக்கு எதிராக தான் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. பெரியார் அப்படியும் கேட்கல, பதவி திருமணம் வந்து நடந்துருது. அந்த பெரியார் முடிச்சிடுறாரு முடி முடிச்சிடுறாரு. முடிச்ச பிறகு இவர் சம்பத்துக்கு ஒரே கோபம், நம்ம பேச்ச கேட்கல இல்லை, அதனால பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் கேட்டிருக்கணும். இவர் யாரை சந்திச்சாருன்னா திருவண்ணாமலையில போய் ராஜாஜியை போய் சந்திச்சிருக்காரு கல்யாணத்துக்கு முன்னாடி.
ம் ம்
இதை வந்து சந்திச்சிருக்காரு. அப்ப பரபரப்பா பத்திரிகை எல்லாம் போட்டாங்க. ஏன்னா ராஜாஜியும் பெரியாரும் எதிரும் புதிரா அரசியல் இருக்கக்கூடியவங்க எப்படி சந்திச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது நிருபர்கள் பெரியார்கிட்ட கேட்கும்போது பெரியார் சொல்றாரு, அது என்னோட தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னா அண்ணா திரைக்கு ஒரே கோபம், சம்பத்துக்கு கோபம்.
ம்
ஏன்னா எந்தமே பொது வாழ்க்கைன்னு பெரியார் வந்துட்டாரு, அவருக்கு தனிப்பட்ட விஷயம் பொது விஷயம்னு எதுவுமே கிடையாது, பிரிச்சு பார்க்க மாட்டார். இப்ப மட்டும் ஏன் பிரிச்சு பார்க்கறாரு, என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து யோசிக்கிறாங்க. பெரியாரோட அண்ணன் இருக்கார் ஈவி கே கிருஷ்ணசாமி, வள்ளல் வைத்தியரும்பாங்க, வைத்தியம் பார்க்கிறவர். அவர்கிட்டையும் கேட்கல, யாரையுமே கேட்காம பெரியார் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா கோபம். கடந்த காலத்துல பெரியார் என்ன பண்ணுவாருன்னா பொருந்தா திருமணம்னு சொல்லி பல கூட்டங்களை பேசியிருக்கிறார்.
ம்
என்னன்னா சொத்துக்கு ஆசைப்பட்டு வயது முதியோர்களை கல்யாணம் பண்ற கொடுமையெல்லாம் அந்த காலத்துல நடந்திருக்கு, பெண்ணோட இளமை காலத்தை வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிற பொருளை வந்து பெரியார் வந்து பல கூட்டங்களை பேசியிருக்கிறார். அந்த பொருந்தா திருமணம், முதியோர் திருமணத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு பேசியிருக்காரு. அந்த கடந்த காலத்துல பேசினதை எடுத்து கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே விடுதலையில கொடுத்து சம்பத்து போட சொல்லிடுறாரு. அவர் அச்சுக்கோப்பாளர் கேட்கிறார், என்னங்க பெரியார்ட்ட கேட்டீங்களா? பெரியாரா ஏதாவது நீ போடியா நான் பாத்துக்கிறியா?
வந்து வந்துருச்சு அது.
ஆமா, பெரியார் சொன்னோன்னா போட்டுட்டாங்க. மறு பொருந்தா திருமணம் போட்டு பெரியார் பேசுன எடுத்து கட்டம் கட்டி போட்டாங்க. பெரியாருக்கு செய்தி போயிருச்சு. எல்லாம் கேட்கிறாங்க, என்னங்க உங்க திருமணத்தை எடுத்து உங்க பத்திரிகையில வந்திருக்கு அப்படின்னு பெரியார் உள்ள வராரு.
எல்லாம் நிற்கிறாங்க. அப்ப அது சம்பத் இல்லை, சம்பத் எங்கோ வெளியே போயிட்டார் போல இருக்கு. ராமாரங்கநல்லு, என் வி நடராஜன் எல்லாம் இருக்காங்க. எல்லாம் கேட்டது உள்ள வந்தோடனே எவன்டா இந்த பத்திரிக்கை போட்டது அப்படின்னு இந்த புரூப் திருத்துற ஆசிரியர் கேட்கிறாரு. யார் யா போட சொன்னா அப்படின்னு கேட்டது. இல்லையா உங்க த மகன் சம்பத்தை போட சொன்னார். அவன் சொன்னா நீ போட்டுருவியா? பெருமாள் சோத்தை திருட்டு பெருமாளுக்கே துரோகம் பண்றீங்களாடா?
ஓ.
பெரியார் சொல்றாரு. அப்படியே ராமாரங்கல் பாக்குறாரு, என்ன யாரை சொல்றீங்க? என்னையும் சேர்த்தான் சொல்றீங்களா? ஆமாண்டா உன்னையும் சேர்த்தான் சொல்றேன், நாங்களே உங்க சோத்தை தின்னா எல்லாம் என்ன ஏமாத்துறீங்களா நீங்க அம்பிட்டு பேரும் அப்படின்னு சொல்லி கடுமையா சார். ஏன்னா இவர் இந்த பெருமாள் சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, மறைமலையடியோட கடந்த காலத்துல பெரியார் சண்டையெல்லாம் போட்டிருக்காரு சைவ மதத்தை எதிர்த்து. அப்ப வந்து இவர் வந்து வைணவ குசுமன் பட்டம் கொடுத்தாரு அந்த காலத்துல. பெரியார் வந்து பெரியாருக்கு மறைமலை, அதே தான் இவருக்கு பெருமாள், அது பெருமாள் வாயில வந்துருச்சு, அந்த வைணவ குசும்பு வந்துருது, இயல்பா வந்துருச்சு.
மறைமலை அடிகள் வாயில வந்துருச்சு பாருங்க.
அப்ப அந்த கல்யாணம் முடி முடிச்ச பிறகு என்ன நடக்குதுன்னா, பெரியார் என்ன பண்றாரு, இந்த அவர் அப்ப கல்யாணத்தை பத்தி இவர் வந்து விளக்கம் கொடுக்கணும்ல. இப்ப தொண்டர்கிட்ட பரபரப்பாகி போச்சு, எல்லா மீடியாக்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பதில் சொல்லணும்ல. அதுக்கு வந்து நான் அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, இந்த திருமணம் பேர் தான் திருமணமே தவிர நான் ஒரு சட்ட ஏற்பாடு தான் பண்ணியிருக்கேன், கட்சி மீது எனக்கு எவர் மீது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையான ஒரு ஆள் எனக்கு கிடைத்த காரணத்தால் நான் திருமணத்துக்கு ஏற்பாடு செஞ்சுட்டேன், அதனால இதுல வருத்தப்படுவதற்கும் எதுவுமே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து விளக்கம் கொடுக்குறாரு.
அப்போ அறிஞர் அண்ணா கிட்ட பொட்டிசாவி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக மணியம்மையை பிடிச்சி திருமணம் பண்ணிட்டாரு.
கல்யாணம் பண்ணிட்டாரு, சாவியை தூக்கி மணியம்மை வீட்டுல கொடுத்துட்டாரு.
அப்போ இத்தனை இத்தனை பேருடைய உழைப்பு வந்து கடைசியில மணியம்மை கைக்கு தான் போயிருக்கு.
ஆமா ஆமா, அவ அவ்வளவுதான் கொடுத்தது. இப்ப நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி
பட் மணியம்மை ஒரு நீண்ட காலமெல்லாம் அனுபவம் கிடையாது அவங்க இயக்கத்துல.
ஆம், நாலு வருஷம் தான், மூணு வருஷம் தான், நாற்பத்தி ஒண்ணுக்கு பிறகு தானே வராங்க.
அது ஒரு உதவியாளராக தான் வர்றாங்க.
ஆஹ் உதவியாளர் தான் அவர் தான், கொள்கையெல்லாம் கிடையாது.
ஒரு கொள்கை ரீதியாவெல்லாம் பேச.
அவங்க அப்பா வந்து கொஞ்சம் நீதி கட்சியில இருந்தவர், ஆதரவாளர் அப்படி இருந்திருக்காரு தவிர பெரியாருக்கு ஒரு உதவியாளரை வராங்களே தவிர, இப்ப நம்ம என்ன சொல்றோம்,
அப்ப இப்ப என்ன செஞ்சிருக்கணும்? தன் கூடவே இருந்த அண்ணா, அதே போல என்விஎன் இவங்களையெல்லாம் தானே அவர் வந்து அந்த சொத்துக்களை பிரிச்சு பிரிச்சா கொடுத்துருக்கணுமே.
பிரிச்சு கொடுத்துருக்கணும்,
இல்ல ஒரு அறக்கட்டளையை போட்டு அவங்கள அறக்கட்டளை நிறுவனர் ஆக்கியிருக்கணும்.
ஆஹ் பண்ணிருக்கலாம்ல. அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்துல வந்து ரத்த உறவுக்கு தான் வந்து சொத்தை எழுதி வைக்க முடியும், அதனால சம்பத்தை எதிர்பார்த்தாரு, சம்பத்து வந்து ஒத்துழைப்பு கொடுக்காதனால மணியம்மையை கல்யாணம் பண்ணுவதன் மூலமாக ரத்த உறவை ஏற்படுத்தி கொடுத்தாரு, அதனால திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அதை நம்ம ஏத்துக்க முடியாது. அந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தாறு வயது தானே.
இப்ப அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுடைய உணர்ச்சிகளை வாழ்க்கையை வந்து இளமையை பூரா அது சீரழிச்சது தானே அது.
ஆமா, இவங்க அண்ணாதுரை என்ன சொல்றாரு, அவர் ஒரு நீண்ட ஒரு கடிதம் எழுதுறாரு. நாங்க வந்து பெரியாருக்கு உதவியாளராக தான் நாங்க வந்து மணியம்மையை பார்த்தோம், அவ்வளவு அர்ப்பணிப்பா வேலை பார்த்தாரு. இவர் வந்து அப்பா அப்பான்னு தான் அப்ப மணியம்மையை வந்து கூப்பிடு, பெரியாரை கூப்பிடுவாரு. அந்த அவர் அம்மா அம்மான்னு அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரு தந்தை மகள் போலதான் உறவு கொண்டு இருந்து வந்தாங்க. திடீரென்று திருமணம் சொல்வதை வந்து நம்ம எப்படி எப்படி எதை எடுத்துக்கிறது, எல்லாரும் இப்ப கேலியும் கிண்டலும் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நிலைமை முத்தி போச்சுன்னு சொல்லி அண்ணாதுரை வருத்தப்பட்டு கடிதம் வந்து எழுதுறாங்க. அதுக்கு பல காரணம், அவங்க தரப்புல வந்து ஒரு கடிதம், அதெல்லாம் மேலை நாடுகள்லாம் பண்றது இல்லையா அப்படின்னு இவங்க ஒரு கடிதம், இவங்க இவங்க விளக்க கட்டுரைகள், அதை நியாயப்படுத்துவதற்கு பல விளக்க கட்டுரைகள். அண்ணாதுரை தரப்புல மறுப்பு கட்டுரைகள்.
ஆக இவருடைய பொது வாழ்க்கைக்காக தன்னுடைய இந்த சொத்துக்கள் எல்லாம் இதெல்லாம் இவர் இவர் சேர்த்த சொத்தா இருந்தாலும் இவர் இன்னும் நிறைய உண்டியல் குலுக்கி தானே நிறைய வந்து
ஆமா ஆமா கட்சிக்கு அதாவது இவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது கட்சி என்பது உங்க உங்க சொத்து கிடையாது. நீங்க சொந்த சொத்தை கூட நீங்க எழுதிக்கலாம். கட்சி சொத்து இருக்குல்ல, கட்சிக்கு நீங்க வந்து இப்படி மணியம்மையை வாரிசு ஆக்க முடியும்? அவரை அவரே வெளிப்படையா சொல்றாருல்ல, கட்சிக்கு வாரிசாகவும் சொத்துக்கு வாரிசாகவும் தான் நான் மணியம்மையை திருமணம் செய்யேன்னு சொன்னா
சொத்துக்கு வாரிசு கொடுங்க, ஏன்னா உங்க அப்பா காலத்து சொத்து நீங்க கொடுத்துட்டு போலாம், தவறு இல்லை.
கொடுத்துட்டு போங்க. சரி, மணியம்மையை கூட நாசமா போயிட்டு இருக்க, கட்சி உங்க கட்சி எப்படி ஆகும்?
ஆமா,
கட்சி எப்படி மணியம்மை கையில மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணிட்ட போய் எப்படி கொடுப்பாங்க? அது யார் ஒத்துக்குவாங்க? இதுதான் அவங்க வச்ச கேள்வி. ஆனா இவங்க வந்து அதை பத்தி சட்டமன்றமே இல்லை. பெரியார் வந்து நினைச்சதை முடிச்ச மாதிரி முடிச்சிடுறாரு. அப்புறமேல என்ன பண்றாரு, திரும்ப என்ன வந்து கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு, பேரெல்லாம் சொல்லாம. உடனே அண்ணாதுரை,
குள்ளமான உருவம்னு சொன்னாலே அவர் அவரு தானே சொல்றது அது.
ஆமா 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 நீ சொன்ன மாதிரி உடனே பெரியார் மேல சம்பத் ஒரு வழக்கு போடுறாரு, அண்ணாதுரை வழக்கு போடுறாரு. அப்ப நீதிமன்றத்துல வந்து கேட்கும்போது பெரியார் என்ன சொல்றாரு, நான் வந்து அண்ணாதுரை குறிப்பிடல, நான் சொல்லல, பொதுவாக தான் சொன்னேன்னு சொல்லும் போது வழக்கு வாபஸ் வாங்கிறாரு. அங்க அவர் போட்ட வழக்குல வந்து நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிடுறாரு.
இப்ப எதுக்காகங்கய்யா வந்து திமுகவுக்கு வந்து ஈவேராவுக்காக அந்த தலைவர் பதவியை அறிஞர் அண்ணா விட்டு வச்சாரு?
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.